எல்லாம் தெரிஞ்சு போச்சு. சொன்னாலும் சொல்லாக்கி வெறும் ரொம்ப கேவலம் ஆகி போயிரும்.
வீட முதல்ல பங்கே போடலையே. ஓன்ட்ட யாரு வந்து வீட பங்கு போடுறாங்க, அண்ணி பங்கு கேட்காங்கன்னா சும்மா யார் சொன்னாலும் நம்பிருவியோ?
தெற்கு வீட்டையும் வடக்கு வீட்டையும் ஒவ்வொருத்தர் பேர்ல எழுதி வைக்கதா பேச்சு, உங்க அம்மாவும் உங்க அப்பாவும். ஆனா இந்த அண்ணி வந்து உங்க அண்ணி வந்து சொல்லியிருக்காவ, இல்ல அவ தான் இன்னும் பிள்ளையே பெக்கலையா, இவளுக்கு எதுக்கு இப்பவே எழுதி வைக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காவ.
அண்ணி சொன்னாங்க.
ஆமா, நான் பார்த்தேன்னா சொல்லதான் நம்ப முடியும்.
நீ பார்த்த? அண்ணிட்ட போய் கேட்டு பாத்தியா ஒரு வாட்டியாச்சு, அண்ணி இப்படி சொன்னாங்க சொன்னியான்னு?
அந்த டைம்ல இருந்து இவங்க மூஞ்ச வெட்டிட்டு போறாங்கல்ல, அப்போ எனக்கு புரிஞ்சுட்டு. அப்ப அவங்க வந்து எண்ணம் அதான்.
ஐயோ, ஆயிரம் காரணம் இருக்கும். இப்போ நீ போய் அண்ணிட்ட கேட்டா என்ன குறைஞ்சா போயிருவ?
கேட்டாலும் பதில் என்ன சொல்லிட போறாங்க? ஆமான்னு சொல்ல போறாங்க.
ஷோ, ஆனா.
இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்? அப்போ உங்க அம் உங்க அண்ணியை தலையில தூக்கி வச்சு ஆடுங்க.